ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு கோடீஸ்வர யோக ஜாதகம். ஸோ கோடீஸ்வர யோக ஜாதகம், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ஜாதகம் யோக ஜாதகம் அப்படின்னாலே எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஜாதகத்தின் முதல் பாவகம் பலமாக இருக்கணும். முதல் பாவகம் அப்படிங்கிறது லக்னம். அப்போ லக்னம் பலமாக இருக்கணும், லக்னாதிபதி பலமாக இருக்கணும். அது என்ன சார் பலம் அப்படின்னா, அந்த கிரகம், அதாவது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய முதல் பாவகத்தினுடைய அதிபதி ஆட்சி உச்சம் கேந்திர திரிகோணஸ்தானங்கள்ல இருக்கிறது, அல்லது பாக்கியஸ்தானத்துல பாக்கியாதிபதியோடு இணைந்து, ஸோ இது மாதிரியான விஷயத்துல இருந்துச்சுன்னா அந்த லக்னாதிபதி பலம். லக்னாதிபதி பலம் ஆயிடுச்சுன்னா என்ன பலன் சொல்றாங்க அப்படின்னா, ஒரு மனிதனுடைய எண்ணங்கள், செயல்கள், முடிவெடுக்கும் திறமை, முடிவெடுக்கும் அந்த டிசிஷன் மேக்கிங், ஸோ இதெல்லாம் சரியாக இருக்கும்னு சொல்றாங்க. அப்ப என்ன அர்த்தம்? சரியான முடிவெடுக்கும் ஒரு நபருக்கு சரியான விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிரும்னு அர்த்தம். அப்ப அதனாலதான் லக்னாதிபதி பலமா நிக்கணும், லக்னம் பலமா நிக்கணும். இதற்கு தான் நம்ம என்ன சொல்றது, குரு பார்க்கணும், லக்னத்தையோ லக்னாதிபதியையோ குரு பார்க்கணும், சுபர்கள் பார்க்கணும். அடுத்தது ஃபர்ஸ்ட் குரு பார்க்கணும், அல்லது சுபர்கள் பார்க்கணும், அல்லது யோகாதிபதி, ராஜயோகாதிபதி, பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய கிரகங்கள் அந்த லக்னத்தோ லக்னாதிபதியோட தொடர்பு இருக்கணும். அப்படின்னு அர்த்தம்? அவர் மனம் மனம் தெளிவாக இருக்கும், ஒரு ஒரு மனம் பிறல் இல்லாத, ஒரு வேற ஒரு டைவர்ஷன் இல்லாத ஒரு இடத்திற்கு இருப்பாரு. அப்ப அந்த மாதிரியான கேட்டகரியில இருக்கும் பொழுது என்ன ஆகும்? ஸோ ஜாதகர் வெற்றி பெறுவார். இது ஒரு முதல் ஸ்டார்டிங்லேயே ஜோதிடத்துல எடுத்த உடனே இந்த அமைப்பு இருக்குதா, இது நல்லா இருந்துச்சுன்னா ஜாதகம் உயர்தரமான ஜாதகம், யோக ஜாதகம் சொல்லுவோம். இப்ப நான் சொல்றதுல லக்னம் அடி வாங்கியிருக்கு, லக்னாதிபதி அடி வாங்கி இருக்குது, ஒன்றும் பெருசா இல்லை, ஆனா ஒரு கோடீஸ்வர யோக ஜாதகம். அப்ப நம்ம இதுக்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம் ஏற்கனவே. அப்ப லக்னம் லக்னாதிபதி பலவீனமாக இருந்தாலும் ஒரு ஜாதகர் உயர்நிலைக்கு போக முடியும். இங்க உயர்நிலை அப்படிங்கிறது அவருடைய எண்ணம், குணம், அதை பத்தி நம்ம பேசல, புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதை பத்தி கிடையாது. கோடீஸ்வர யோக ஜாதகம், கையில காசு புரளுமா, கையில கொடி கொடியா கொட்டுமா, அவ்வளவுதான் விஷயம். இதற்கு இதற்கும் லக்னாதிபதிக்கும் சம்பந்தமே கிடையாது. அப்ப எது சார் சம்பந்தம் அப்படின்னா, ஏன் அப்படின்னா இப்ப இன்னைக்கு நம்ம எல்லாமே அதை நோக்கி தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். தினம் தினம் நம்ம ஒரு வேலை செய்யறோம், போடு பாடுபடுறோம்னா அதற்கு இந்த பணம், ஜான் வயிற்றை வளர்ப்பதற்கு சில காசுகள் தேவைப்படுது. அதற்காகத்தான் அது யாருக்கிட்ட அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப முக்கியம் இன்னைய காலகட்டத்தில், இன்னைய சூழல்ல. அப்படி பார்க்கும்போது இந்த தனஸ்தானத்தை பேசக்கூடிய கிரக சேர்க்கை என்ன அப்படின்னா இரண்டாம் இடம். அப்ப இரண்டாம் இடத்தினுடைய தொடர்பு யாரா இருக்கு? இரண்டாம் இடம் பலமாக இருக்கணும். லக்னாதிபதி பலமா இருந்தா கூட பரவாயில்ல. இப்ப அப்படித்தான் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். இந்த விதிக்கு உதாரண ஜாதகம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அப்ப லக்னாதிபதி எப்படி வேணாலும் இருந்துட்டு போகுது சார், ஆனா இரண்டாம் பாவகம் பலமா நிக்கணும், இரண்டாம் பாவகாதிபதி பலமா நிக்கணும். இப்படி இருந்துச்சுன்னா ஒரு நல்ல தனவான், நல்ல பணக்காரன்.
அப்ப கோடீஸ்வரன் எப்படின்னா என்ன அர்த்தம்? இரண்டாம் பாவகம் பலமா நிக்கணும், இரண்டாம் பாவகாதிபதி பலமா நிக்கணும், அதோடு குரு தொடர்பு நிக்கணும். சரிங்களா? அப்ப ஒரு கோடீஸ்வரன். அப்ப மகா தனயோகம், மகா கோடீஸ்வரன் அப்படின்னு என்ன அர்த்தம்? இரண்டாம் பாவகம் பலம், இரண்டாம் பாவகாதிபதி பலம், குரு அதனுடைய தொடர்பு, இந்த அந்த ஜாதகத்தின் யோகாதிபதிகள் ஏதாவது தொடர்பு இருந்துச்சுன்னா போதும், லாபாதிபதி தொடர்பு இருந்துச்சுனாலும் போதும். என்ன ஆகுது? பணம் கொட்ட ஆரம்பிச்சிடும், பல கோடிகளுக்கு அதிபதி அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். இப்ப நம்ம சொன்ன விதிகள் அப்படியே பொருந்தது சார். எப்படி ஜாதகம் பாருங்க பாருங்க. ஸோ இதான் ஜாதகம் சார், பாருங்க. ஸோ இந்த ஜாதகம் கடக லக்னம், மகர ராசி, நட்சத்திரம் உத்திராடம் நான்காம் பாதம். இப்ப நடக்கிறது ராகு தசை போயிட்டு இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த ஜாதகம் எப்படிப்பட்ட ஜாதகம் பாருங்க. கடக லக்னம், லக்னாதிபதி யாரு? சந்திரன். அவர் எங்க உட்கார்ந்திருக்காரு? ஏழாம் இடத்தில் கேந்திர பலம் ஏறி இருக்கிறார். அவ்வளவுதான். ஏழாம் பாவகாதிபதி அங்க பலமா நிக்குது. நல்லா புரிஞ்சுக்கணும். லக்னாதிபதி கேந்திர பலம் ஏறி இருக்குன்னு நினைச்சிட்டு சந்தோஷப்படுறதா, இல்ல லக்னாதிபதி பகை வீட்டுல உட்கார்ந்திருக்காருன்னு சொல்றதா? இங்க பகை வீடுங்கிறத விட எதிரி வீடுன்னு சொல்லிடலாம். ரொம்ப கடுமையான எதிரியோட வீட்டுல உட்கார்ந்திருக்காருன்னு சொல்றதா, எப்படி சொல்றது? அண்ட் then இந்த சந்திரனும் ஒன்றும் பெருசா பலம் கிடையாது. அப்பதான் ஒரு வளர்பிறையில நிக்கிறார். வளர்பிறை அவ்வளவுதானே தவிர ஒளி பொருந்திய சந்திரனா இல்ல, இருள் பொருந்திய சந்திரன் அப்படின்னு எடுத்துக்கணும். ஸோ அந்த அடிப்படையில் இங்க லக்னத்துக்கு சனியினுடைய பார்வை இருக்குது. லக்னாதிபதி கேந்திரத்துல இருந்தாலும் பகை வீட்டுல உட்கார்ந்திருக்கார், பகை கிரகத்தோடு சேர்ந்து நிற்கிறார். அந்த இடத்தில் சந்திரன் பலமா சனி பலமானா சனிதான் பலம். ஓகேவா? அப்ப சனியினுடைய பார்வை லக்னத்தை பார்க்குது, சனியினுடைய சேர்வை சந்திரன் கெட்டு போகுது. இங்க லக்னாதிபதி கெட்டு போறார், சந்திரன் கெட்டு போறார், மனக்காரகன் கெட்டு போறார். அப்ப என்ன, அது ஒரு குழப்பவாதி தானே சொல்லணும். இங்க இதுக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது. இப்ப நம்ம ஜாதகத்தை அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல அனலைஸ் பண்ணல. கோடீஸ்வர யோக ஜாதகமானா ஆமா இது ஒரு கோடீஸ்வர யோக ஜாதகம். எப்படி சார், என்ன தசை நடக்குது நம்ம சொல்றோம்ல. என்னதான் இருந்தாலும் ஃபைனல் கேட்வே எங்க வரணும்? தசா புத்திக்கு வரணும். இன்னைக்கு என்ன சார் சம்பவம்? எவ அதான் நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தேன் அதெல்லாம் பேச்சு. இன்னைக்கு நான் எப்படி இருக்கேன் அதான் பேச்சு. இன்னைக்கு எப்படி இருக்கேங்கிறத பேசுறதுக்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீ எப்படிப்பட்ட ஆள் அப்படிங்கிறத பேசக்கூடாது. ஆக்சுவலா அதையும் பார்க்கணுங்கிறது ஒரு தர்மம் இருக்கு. ஆனா இன்னைக்கு காலகட்டத்தில் நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத எதை பேசுது அப்படின்னா ஒரு ஜாதகத்துல இருக்கக்கூடிய நடப்பு தசா புத்தி பேசுது. இந்த ஜாதகருக்கு ராகு தசை ரன் ஆயிட்டு இருக்கு. ஸோ ராகு எங்க உட்கார்ந்திருக்கார்? ஆறாம் பாவத்தில் உட்கார்ந்திருக்கார். ஆறாம் இட யோக ராகு எப்படி வேலை செய்யும்? அதற்கு உதாரண ஜாதகமாகவும் இந்த ஜாதகத்தை எடுத்துக்கலாம். ராகு கேதுகள் எப்போது யோகத்தை கொடுக்கும்? இந்த உதாரண ஜாதகம். ராகு கேதுகள் கோடீஸ்வரனாக்கும் யோகத்தை தருமா? அதற்கு உதாரண ஜாதகம். ஸோ எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம் அந்த ஜாதகத்தை. நான் சிம்பிளா கோடீஸ்வர யோக ஜாதகம். என்ன முக்கியம்? லக்னாதிபதி வீக்காக இருந்தும் ஒருத்தர் கோடீஸ்வராக முடியுமா? முடியும். அதற்கான உதாரண ஜாதகம் இதுதான் அது. இப்ப ராகு திசை இந்த ஜோ இந்த ஜாதகத்திற்கு கோடீஸ்வர யோக ஜாதகமாக மாற்றுதுன்னா என்ன பண்ணுது சார் அப்படின்னா, இப்ப நான் சொன்ன விதிதான்.
இரண்டாம் பாவகம், இரண்டாம் பாவகாதிபதி, இரண்டாம் பாவகத்தோடு அல்லது இரண்டாம் பாவகாதிபதியோடு குரு தொடர்பு, அதோடு சேர்ந்து இது சேர்ந்தாலும் கோடீஸ்வர யோகத்தை கொடுத்துரும். இதோடு சேர்ந்து என்ன வருது? ஆஹ் பாக்யாதிபதி அல்லது அதாவது பாக்யாதிபதிங்கிறது ஒன்பதாம் பாவகாதிபதி, யோகாதிபதிங்கிறது ஐந்தாம் பாவகாதிபதி. புரிஞ்சுக்கிட்டீங்களா? சோ இப்படி எல்லாம் ஒரு கிரகம் சேர்ந்துச்சுன்னா அதை பூம பண்ணி விட்டுரும், அந்த சேர்க்கையை பூம பண்ணி விட்டுரும், அது செய்யக்கூடிய வேலையை அதிகமாக்கிறோம், ஒன்னை ஒன்பது ஆக்கி விட்டுரும் சொல்லுவாங்களே, அது போல செஞ்சிருவார். இப்ப இங்க ராகு ஆறாம் இடத்தில் அமர்ந்து நிற்கிறார். சோ ஆறாம் இடத்தில் ராகு எப்பொழுது நன்மை தருவார்? இப்பொழுது நன்மை தருவார். ஏன்? ராகு நின்ற வீட்டின் அதிபதி குரு, அவர் எங்க உட்கார்ந்திருக்கார்? தனஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கார். அங்க தனாதிபதி சூரியனோடு பரிவர்த்தனை ஆகிறார். அப்ப இரண்டாம் இடத்தோடு குரு பரிவர்த்தனை, அந்த குருவும் சூரியனும் பரிவர்த்தனை ஆகிறார். அதோடு அந்த வீட்டுல ராகு உட்கார்ந்து நிற்கிறார். அப்ப என்ன ஆகுது? இந்த ராகு இரண்டாம் பாவகாதிபதி சூரியனும் போல வேலை செய்யணும், அண்ட் தனகாரகன் சொல்லக்கூடிய குருவை போல வேலை செய்யணும். இதுவே பணத்தை கொட்டும். ரைட். அடுத்தது செவ்வாயும் அங்கதான் உட்கார்ந்திருக்கார். செவ்வாய் யாரு? இந்த ஜாதகத்திற்கு ஐந்து மற்றும் பத்தாம் பாவகாதிபதி, யோகாதிபதி அண்ட் பத்தாம் பாவகாதிபதி. ஒரு கே ஒரு கிரகம் ஒரு கேந்திரத்துக்கும் திரிகோணத்திற்கும் அதிபதியாக வருகிறார் அப்படின்னா அவர் தான் ராஜயோகாதிபதினு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த ராஜயோகாதிபதி இந்த லக்னத்திற்கு செவ்வாய். அந்த செவ்வாயும் உங்களுக்கு ராகுவோடு இணைந்து நிற்கும் பட்சத்தில் என்ன ஆகுது? இவ்வளவு வேலையும் ராகு தான் வேலை செய்வார். இப்ப ராகுக்கு ப்ரெடிக்ஷன்ஸ் எப்படி சொல்றோம்? ராகு நின்ற வீட்டின் அதிபதி, ராகு தன்னோடு இணைந்த கிரகங்களினுடைய வேலை, தனக்கு கேந்திர திரிகோணத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய வேலை எல்லாத்தையும் புடுங்கி ஒரு மேக்னட் மாதிரி பிடிச்சி அந்த வேலையை செய்வார். இப்ப அப்படிதான் வேலை செஞ்சிட்டு இருக்காரு. சோ இந்த அமைப்பு, அந்த யோகம்னு வந்துருச்சு பாத்தீங்களா? ராஜயோகாதிபதியினுடைய சேர்க்கை, இரண்டு குருவினுடைய தொடர்பு, இவ்வளவு வரும்போது இந்த ராகு திசை கொடி கொடியா கொட்டுது. So simple. லக்னாதிபதி வீக் சார், ஆனா ஒரு கோடீஸ்வர யோக ஜாதகம். ஸோ இப்படிதான் நம்ம பார்க்கணும். ஸோ நம்ம லக்னாதிபதி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில உயர்தரமா போறதுக்கு லக்னம் முக்கியம், லக்னாதிபதிக்கு முக்கியம் பார்த்துக்கிட்டு இருந்தா இந்த உதாரண ஜாதகம் இருக்கே, இந்த உங்களுக்கு எக்ஸ்பிரஷன் கொடுத்துட்டு இருக்கனே, ஒரு கோடீஸ்வர யோக ஜாதகம் தான், கோடீஸ்வரர் தான் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. ஸோ அப்ப இதற்கான அமைப்பு எதுல இருக்கு? தசாபுத்தியில நிக்குது. அந்த தசாபுத்தி கிரகம் எந்த கிரக சேர்க்கையில அமர்ந்து நிக்குது, நல்ல கிரக சேர்க்கையா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அது உங்களுடைய ஜாதகத்திற்கு இருக்குதா அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருந்தோம். ஸோ கண்டிப்பா பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுல ஏதாவது கமெண்ட்ஸ், இதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் then அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.